இன்றைக்கி நம்மளோட விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? காலையிலே விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிடணும்னு நினச்சேன். டைம் இல்லாதனால காலையில் வந்து பண்ணைக்கு சாப்பாடு கொண்டு போகணும் அப்படின்ட்டு மல்லி சீரகம் எல்லாம் வறுத்து வச்சு பார்க்குறேன், கரண்ட் இல்லை. அதுக்கப்புறம் அம்மியில் வச்சு அரைச்சிட்டு குழம்புலாம் வச்சுட்டு பண்ணைக்கு போயாச்சு. காலையிலேருந்து ஒரு பையன் சாப்பிடல. ஆனால் சாப்பிடாட்டி எப்படி தெம்பாக சண்டை போடுறான் பாருங்க. சண்டைக்கு அப்படின்னா முதல் ஆளாக வந்துடுவான். எப்போயுமே இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான். அதுக்கப்புறம் பண்ணையில் வந்து அந்த செத்த கோழியெல்லாம் போடுவோம். ஸோ அதுக்காக வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து கிணத்துக்குள்ளே தான் போடுவாங்க. அது போட்டோம் அப்படின்னா மீன்கள் வந்து சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணைக்காரரோட இன்னொரு தோட்டம் தான் இது. அங்கே வந்து இந்த பாக்கு மரங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே ஜாதிக்காயெல்லாம் வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அந்த ஜாதி பத்திரி அதுக்குள்ளே இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்க தோல் மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க போல இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு வாழை மரம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டே அப்படியே பண்ணைக்கு வந்தாச்சு. பண்ணையில் வந்து வேலைகள்லாம் இல்லை. காலையிலே வீட்டில் வேலைகள்லாம் முடிச்சுட்டாங்க. சாயங்கால நேரம் தான் தீவனம் போடுவாங்க. இது வந்து இப்படி தான் இருக்கும் பண்ணையில் கோழி குஞ்சுகள். பண்ணையை சுற்றி நிறைய மரங்கள் இருக்கும், நிறைய செடிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சீத்தா மரம் வந்து நிறைய காய் வச்சுருந்துச்சு. ஹைட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கை கெட்டுற அளவுக்கு மட்டும் ஒரு நாலு காய் மட்டும் பறித்து எடுத்தோம். பறித்து எடுக்கும்போது என் பையன் பாருங்கள் எப்படி திரும்பி திரும்பி பார்க்குறான். நான் சொன்னேன், டேய் எவிடன்ஸ் ரெடி ஆயிடுச்சுடா, இனி பாரு தோட்டத்துக்காரர் வரட்டும் சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரக்கொன்றை மரத்தில் வந்து காய் பிடிச்சிருக்கு. அதில் விளையாண்டுட்டு, என்னம்மா முருங்கைக்காய் இவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிச்சு அடித்து விளையாண்டுட்டு இருந்தான். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, என்னங்க சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் வண்டி எடுத்துகிட்டு எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கீங்க, அங்கெல்லாம் நிறைய செடிகள் பறிச்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி. சுற்றிட்டுலாம் இல்லை, சில நேரங்களில் வந்து கள்ளிப்பழம் பறிக்க போவேன். அப்படி இல்லைன்னா பண்ணைக்கு வருவேன். அப்படி பண்ணைக்கு வரும்போது அந்த இடத்துல வந்து நிறைய செடிகள் இருக்கும், ஆறு இருக்கும். ஸோ அங்கேருந்து தான் அந்த செடிகள்லாம் நான் பறிச்சுட்டு வர்றது. பண்ணையை சுற்றி நிறைய தேக்கு மரங்கள், அதுக்கப்புறம் வந்து தென்னை மரங்கள், இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதுலெல்லாம் இந்த மாதிரி ஒரு கொடி ஏற்றி விட்டுருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இது வந்து வெற்றிலை வள்ளி கிழங்கா இருக்குமோ, அப்படி இல்லைன்னா இது வந்து வெற்றிலையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது மிளகுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா எல்லா இலைகளும் பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்கும். பண்ணையில் வேலைகள்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டில் வேலைகள் இருக்குது, சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலரை மணி வாக்கில் கிளம்பிட்டேன். அங்கே வந்து ஆற்றுல வந்து நீர் பிரம்பி அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளை கரிசலாங்கண்ணி பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன். அங்கே வந்து நாணல் புல் செடி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பஞ்சு மாதிரி வரும். அது வந்து பிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். காய் வந்து முத்தலை போல் இருக்குது. அதனால் அந்த பஞ்சு வரவே இல்லை. நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இப்படி எடுக்க எடுக்க பஞ்சு நிறைய வரும். பாறை பக்கத்தில் ஒரு புல், அந்த புல்லுக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து செடி வளர்ந்துருக்கு. சரி அது கொஞ்சம் பெருசாக வளரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த செடியை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சுற்றி வந்து நீர் பிரம்பி அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா போன வாரத்தில் வரும்போது தண்ணி கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி வற்றிட்டே இருக்கனால நிறைய செடிகள் வந்து காஞ்சு போயிடும். அப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது. தண்ணி ஆற்றுல வந்தாலும் நம்ம பறிக்க முடியாது, வற்றி போனாலும் பறிக்க முடியாது. அதனால் இருக்கும்போதே பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீர் பிரம்பி வெள்ளை கரிசலாங்கண்ணி பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றியும் பார்த்தேன். நீர் பிரம்பி தான் நிறைய இருந்துச்சு. வெள்ளை கரிசலாங்கண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஏன்னா ஆடு மாடெல்லாம் மேயும் போல் இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் கடிச்சு கடிச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் இருந்தது மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். இனி ஆற்றுல தண்ணி வந்தாலும் சரி, காஞ்சி போனாலும் சரி, நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இது மூலயமா நம்ம நிறைய உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காம இருந்து கிடைச்சதை யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ பறிச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்கள். எல்லாத்தையும் கவரில் போட்டு பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம கீரை மாதிரி சமைச்சும் சாப்பிட்டுக்கலாம், அதே மாதிரி ஹேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் யாராவது கேட்டாங்கனாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேன். கொழுக்கட்டை ரெடி பண்ணிவிட்டு தோட்டத்தில் இருக்க பூவெல்லாம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூவையும் பறிச்சிட்டு இருந்தேன். நிறைய பூக்கள் வந்து விதைகளுக்காக விட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் காஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூக்கள் மட்டும் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பறித்து எடுத்துட்டேன். நேற்று வெள்ளிக்கிழமை அப்படின்றனால கொஞ்சம் பூக்கள் பறித்தேன். அதனால் இன்றைக்கி பூக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் கோழி கொண்டையில் வந்து நிறைய செடி இருக்குதுன்னு சொன்னாங்களா, அது வந்து நான் பறிக்கவே இல்லை. அதனால் அது கொஞ்சம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பறிச்சுட்டு இருந்தேன். நல்லா கொத்து கொத்தாக ஒவ்வொரு செடியிலும் ஒவ்வொரு மாதிரி சின்ன சின்ன கலர் டிஃப்ரென்ஸில் இருந்துச்சு. அந்த பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு டைம் போயிட்டே இருந்துச்சு. அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா பூக்களையும் கட்டிட்டு நம்மளுக்கு வெளில இருக்குது வந்து கோர்த்து கொடுத்தது பாப்பா கோர்த்து கொடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியாக. இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. நானும் குளித்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. எனக்கு விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும். விநாயகர் சதுர்த்தியில் அவரை கும்பிடலை அப்படின்னா நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்படியோ வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணி சாமியும் கும்பிட்டாச்சு. ரொம்ப சிறப்பாக வந்து நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி போச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இப்படி தான் பரபரப்பாக ஏதாவது ஒரு வேலை எனக்கு ஓடிட்டே இருக்கும். வீட்லேயும் சரி பண்ணையிலையும் சரி, வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கணும், மாடு மாடை பார்த்துக்கணும், என்னோடய ஆர்டர்ஸ்லாம் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டே இருக்கேன். எப்படியோ ஓடிட்டே இருக்கனால கொஞ்சம் டயர்டாகிட்டேன். இனிமேல் வந்து கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணையிலேருந்து ஜாதிக்காய், அதுக்கப்புறம் வந்து சீத்தாப்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து பழுக்க வைக்கிறதுக்கு வச்சிடணும். கொஞ்சம் தான் ஜாதிக்காயை வந்து ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். அடுத்து ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.